அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. ஒரு புனிதமான முஹர்ரம் மாசத்திலே பத்தாவது நாள், சிறப்புமிக்க ஒரு நாளை நாம் எல்லாம் அடையப்பட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா புனிதமான இந்த முஹர்ரம் பத்தை நமக்கு கிடைத்ததுக்கு அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை நம்ம செய்கிறோம். அதே போன்று ஏராளமான நபிமார்கள் அவங்களுக்கு எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வெற்றியை தந்ததை போன்று நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா வெற்றியையும் பாதுகாப்பையும் இபாதத் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் நாம் எல்லாம் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு எல்லோரும் தந்த புரிவான. ஆமீன். அதை பற்றி தான் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். முஹர்ரம் மாதத்துடைய சிறப்பு. அதனால் ஹைலைட்டாக ஒரு கேள்வி, ஒரு வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு, நம்முடைய சேனலை பார்க்கக்கூடியவங்களுக்கு முஹர்ரம் மாதத்துடைய பரிசாக, முஹர்ரம் பத்துடைய பரிசாக ஒரு கேள்வி உங்களுக்கு கேட்கப்படும் சம்மந்தமாக. அதில் நீங்கள் கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய கல்விகளை அல்லாஹ் அதிகப்படுத்தி நல்லா அமல் புரிந்து நம்மெல்லாம் சாலிஹான மக்களாக வாழ்ந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியம் தருவான். ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஆமனு தகுல்லாஹ வப்தகு இலைஹில் வஸீலத வஜாஹிது ஃபீ சபீலிஹி லஅல்லகும் துஃப்லிஹூன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم لا تقوم الساعة على أحد يقول الله الله أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உடன் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு மிகப்பெரிய ஒரு முஹர்ரம் பத்துடைய நாளை நமக்கெல்லாம் வழங்கியிருக்கிறார். அதில் ஏராளமான சிறப்புகள் பர்க்கத்துகள் நாம் எல்லாம் அறிவோம். அதில் வேகமாக ஒரு ஷார்ட்டாக நம்ம அந்த சிறப்புகளை இன்ஷா அல்லாஹ் பார்த்து அதில் நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் பார்த்து நம்ம தொடர்ந்து அந்த கேள்வி என்ன கேள்வி அதையும் பார்த்துக் கொள்வோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை படைத்த நாள் இந்த நாளாக இருக்கிறது. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை படைத்த நாள், அவங்களுக்கு தௌபா ஒப்புக்கொள்ளப்பட்ட நாள் இந்த நாளாக இருக்கிறது. நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வெள்ள படையிலத்திலிருந்து பாதுகாப்பு பெற்ற ஜெயம் கொடுத்த அந்த நாள் இந்த நாளாக இருக்கிறது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தீ குண்டத்திலிருந்து பாதுகாப்பு கொடுத்த நாள் இந்த நாளாக இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மிகப்பெரிய கொடுங்கோல ஆட்சியிலிருந்து ஆறு லட்சம் வரக்கூடிய அந்த கொடுங்கோலா அந்த ஆட்சி செய்யக்கூடிய ஃபிரோனும் படைப்பட்டாள வந்து அவங்கள வந்து பிடிக்கப்பட்ட அந்த அந்த பிடிக்கப்பட்ட பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நைல் நதியிலிருந்தெல்லாம் மிகப்பெரிய பாதுகாப்பு, நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட ஜெயம் பெற்ற நாடு தான் இந்த முஹர்ரம் பத்துடைய நாளாக இருக்கிறது. அது மாதிரி அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நோயை குணமாக்கப்பட்ட நாள் இந்த நாளாக இருக்கிறது. யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கண் பார்வை கிடைத்த இந்த பத் முஹர்ரம் பத்து நாளாக இருக்கிறது. யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய ஜெயிலில் விடுதலை கிடைத்த நாள் இந்த நாளாக இருக்கிறது. யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மீனுடைய வயிற்றிலிருந்து அவங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட அந்த கலிமா நாமெல்லாம் அதிக அதிகமான முறையில் இன்று சிறப்பான முறையில் ஓதக்கூடிய அந்த கலிமா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் சொல்லக்கூடிய அந்த கலிமான் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வெற்றி அடைத்த வெற்றி கொடுக்கப்பட்ட நாள் இந்த முஹர்ரம் பத்து நாளாக இருக்கிறது. அது மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் மா வானலோகத்தின் பக்கம் உயர்த்தப்பட்ட நாள் இந்த நாளாக இருக்கிறது. அது மாதிரி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள உயர்த்தப்பட்ட நாள் இந்த நாளாக இருக்கிறது. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு உலகத்துக்கே மிகப்பெரிய அரசராக பதவிகளை கொடுத்து போய் பதவி கொடுக்கப்பட்ட நாள் இந்த நாளாக இருக்கிறது. அது மாதிரி மலையை பொழிய வைத்த நாள், வானத்தை பூமிகளை படைத்த மரஞ்செடிகளை படைத்த நாள், ரஹ்மத்துகள் அல்லாஹ் தஆலா இறக்கப்பட்ட நாள், ஏராளமான நாள் கொடுக்கப்பட்ட இந்த நாளில் நாம் கேள்விக்கு வருவோம். அது சம்பந்தமான நாலு நபிமார்கள் இப்போதும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டு நபிமார்கள் வானத்திலே வாழ்கின்றார்கள், ரெண்டு நபிமார்கள் பூமியிலே வாழ்கின்றார்கள். இவங்களுடைய பேர்களை கமெண்டை நீங்கள் பதிவு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். முஹர்ரம் பத்துடைய சிறப்பான இந்த நாளுடைய பர்க்கத்துக்கு கொண்டு உங்களுக்கு ஒரு சம்மானம் கிடைக்கக்கூடிய ஒரு பரிசு நிகழ்வை போட்டி வச்சிருக்கிறோம். எல்லோரும் இந்த வீடியோ சேனலை பார்க்குறவங்க எல்லாம் கமெண்டில் அப்படியே பதிவு செய்யுங்க. அவங்களுக்கு இந்த சிறப்பான ஒரு பரிசு எத்தனை பேர்த்துக்கு நம்ம குறிப்பிடல. இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ பேர்கள் நீங்கள் இந்த பரிசுக்காக வேண்டி நீங்கள் கமெண்ட் செய்கின்றார்களோ அதை வச்சு இன்ஷா அல்லாஹ் பரிசுகள் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம சிறப்பான அந்த நபிமார்களுக்கு வெற்றி கிடைத்த நாளை பார்த்தோம். அந்த நாளில் என்ன என்ன நம்ம கா என்ன அமல் செய்யணும் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதிலே அதிகமான சிறப்பு மிக்க நோன்பு, மிக அற்புதமான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுக்கப்பட்ட அந்த நோன்பு ஒரு வருஷத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நோன்பு வச்சு மூலமாக அல்லாஹ் வழங்குகிறான். இன்னும் இன்னும் அறுபது வருஷ காலம் இபாதத் செய்த நன்மையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்குகிறான். அது மாதிரி எழுபது ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நாளில் கண்ணியப்படுத்தி நோன்புகளை வைத்து அமல் செய்யக்கூடியவங்களுக்கு அவ்வளோ சிறப்புகள், ஏராளமான சிறப்புகள் கித்தாபில் இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். அதெல்லாம் பார்த்தா நம்மளாம் வியந்து போகக்கூடிய அளவுக்கு இன்றைய நாளில் சிறப்புக்கூடிய நாளுடைய சிறப்பாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகான முறையிலே நோன்புகளை வைத்து தொழுகை விடாம அது மாதிரி திக்ர்களை, ஏராளமான திக்ர்களை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள். குறிப்பாக நான் சீ சீக்கிரமாக ஷார்ட்டாக முடித்துக் கொள்கின்றேன். ஹைலைட்டாக வரக்கூடிய சில நம்ம திக்ருகள் பார்ப்போம். முதலாவதாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மீனுடைய வயிற்றிலிருந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு ஆயத்து, இஸ்திக்ஃபார், துவா என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு திக்ர். இது நாற்பது தடவை நீங்க ஓதுனீங்கன்னு சொன்னா நாற்பது நாள் நாற்பது தடவை ஓதுனீங்கன்னு சொன்னா முழுமையான பாதுகாப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து விடுவார். அது மாதிரி ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நெருப்பு குண்டத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட அருமையான துவா. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். எழுபது ஆண்டினுடைய பாதுகாப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு தருவான் என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். எழுபது வருஷம் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய துவா. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஓதிட்டே இருங்க, எவ்வளவு ஓத முடியுமோ ஓதுங்க. முழுமையான எழுபது வருஷத்துடைய பாவங்கள் அல்லாஹ் தஆலா எழுபது வருஷங்களுடைய பாதுகாப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்குவார். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அது மாதிரி லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் என்று சொல்லக்கூடிய அந்த லக்கது ஜாக்கும் அந்த சூரா அந்த சூறாவை அந்த ஆயத்தை நம்ம அதிகப்படியான முறையில் ஓதுவது. அது மாதிரி ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய தௌபா வசனம் ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன் என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை நம்ம அதிகப்படுத்துவது. அது மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய முக்கியமான பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். யா அல்லாஹ், இம்மை மறுமை அழகானவற்றை எங்களுக்கு தந்து நரக நெருப்பிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பு செய்யன்னு சொல்லக்கூடிய அருமையான பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா. அது மாதிரி நமக்கு முன்னால் இறந்து போன எல்லா கபறுகாளிகளும் இந்த நாளை நம்மளை நோக்கி வருகின்றார்கள், நன்மையை நாடி வருகின்றார்கள். புனிதமான இந்த முஹர்ரம் மாசத்துடைய எல்லா சிறப்புகளும் நம்ம அடைந்து கொள்கிறோம். நோன்பு வைக்கிறோம், திக்ரு செய்கிறோம், குர்ஆனை ஓதுகிறோம், தொழுகிறோம், தான தர்மங்கள் செய்ய எல்லா நன்மையும் அடைகிறோம். அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்கிறாங்களா? அவங்க செய்ய முடியாது, நன்மை காரியங்கள் அவங்க செய்ய முடியாது. அப்போ நம்ம செஞ்சு அந்த கடலில் கப்பலில் விழுந்த அந்த உயிர் ஜீவன் மனிதன் எப்படி தற்காப்புக்காக வேண்டி உயிரை காப்பதற்காக வேண்டி எப்படி துடிப்பாரோ அது மாதிரி அந்த கபரில் இருக்கக்கூடியவங்க நம்ம நன்மையை நோக்கி துடித்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த விசேஷமான நாடுகளில். அப்புறம் அவங்களுக்கு என்ன செய்யணும்? யாசீனோ யாசீனை ஓதி அவங்களுக்கு நம்ம ஈசா சபம் நன்மையை அவங்களுக்கு அவங்க கபரில் சேர்க்கக்கூடியவங்களாக இருக்கணும். சூரத்து முல்கு, தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு சூரா ஓதி அவங்களுக்கு ஹதியா செய்கிறது, யாசீன் ஓதி ஹதியா செய்கிறது, அது மாதிரி வாக்கிய சூரா மாலையை ஓதி ஹதியா செய்கிறது. இவ்வளோ சிறப்புகள் மௌத்தானவங்களுக்கு நம்ம வந்து ஓதி ஹதியா செய்வது. அந்த மாதிரி தான தர்மங்கள் ஏராளமாக சதுக்கத்து ரத்துல் பலா ரத்துல் கலா, எல்லா பலா முசீபத்தும் இன்றைக்கு நம்ம அப்படியே அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய தான தர்மம், ஏழை எளியோருக்கு உதவிகள் அதிகமாக அள்ளி அள்ளி நம்ம கொடுப்பது, எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டியது, உணவுகளை வாங்கி கொடுப்பது, அது மாதிரி நோம்பாளிகளுக்கு நோன்பு துறப்பதற்காக வேண்டிய ஏற்பாடுகளை செய்து அந்த நன்மையை நம்ம அதிகமான நன்மைகளை நம்ம அடைந்து கொள்வது. அது மாதிரி ஏராளமான குடும்பத்துக்கு விசாலப்படுத்துவது, விசாலமான குடும்பத்தை அவங்களுக்கு என்னென்ன தேவை, நல்ல குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சந்தோஷ மகிழ்ச்சிப்படுத்துவதுன்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் முழு பரக்கத்தை தருகிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு தருகின்றார்கள். அது மாதிரி அதிகமான துவா கபூலாகக்கூடிய நாள். அதுதான் சொன்னேன், நபிமார்கள் எல்லோருடைய நபிமாருடைய வாழ்க்கையிலே வெற்றி கிடைத்த துவா கபூலாகக்கூடிய இந்த நாளில் நம்ம அதிக அதிகமான முறையிலே துவா செய்வது, நம்ம வேலைகளுக்கு, நம்ம கஷ்டத்து கடன் இல்லாமல் இருப்பதற்கு, வறுமை இல்லாமல் இருக்கிறதுக்கு, நம்ம அந்த வரக்கூடிய ஆண்டினுடைய சிறப்பு நல்ல ஆரோக்கியமான ஆரோக்கியம் பெற்று ஹஜ்ஜு செஞ்சு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கிடைத்து நல்லா அமல் செய்வது, தொழுகுவது, நோன்பு வைப்பது, பிறருக்கு நல்ல முறையிலே பழகிக் கொள்வது, உறவு முறைகளை பேணிக் கொள்வது, எல்லா நற்காரியங்களும் செய்யக்கூடிய ஒரு வருடமாக, சண்டை சச்சரவு இல்லாத ஒரு வருடமாக, கவலை இல்லாத ஒரு வருட காலமாக வரக்கூடிய ஆண்டு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஆண்டுகளாக, பரக்கத்து பொருந்திய ஆண்டுகளாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ் அந்த ஆட்டை அந்த ஆண்டை வருஷத்தை சிறப்பான முறையிலே நம்ம எல்லாம் இபாதத் செய்து அமல் செய்யக்கூடிய வருஷமாக முஹர்ரம் பத்து நல்ல ஒரு நோன்புகளை வைத்து அமல் செய்யக்கூடிய நாளாக இருக்கு. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏராளமான சிறப்புகள் வைக்கப்பட்ட இந்த வருஷத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார். அல்லாஹுவே, எல்லோருடைய அனைத்து தேவைகளையும் நீ கபூலாக்கி தருவாயாக. அல்லாஹுவே, எல்லா நபிமார்களுக்கும் நீ வெற்றி தந்ததை போன்று எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் கடன்பட்ட எத்தனையோ பேர் கடன்பட்டு துவா செய்ய சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் கடனை எல்லாம் அவங்களை மீட்டக்கூடிய பர்க்கத்தை அவங்களுக்கு வழங்குவாயாக. வேலை வாய்ப்பு இல்லாதவங்கெல்லாம் வேலை வாய்ப்புக்காக வேண்டி துவா செய்யுங்க, கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஏராளமான மஹல்லாவாசிகள் பிற மக்கள் எல்லாம். எல்லாருக்கும் யா அல்லாஹ் வேலை வாய்ப்பை நீ பறக்க செய்து கொடுப்பாயாக. கடைகளில் வியாபாரத்துக்காக வேண்டி சொல்லியிருக்கின்ற ரஹ்மானே, வியாபாரிகள் யா அல்லாஹ் அதிகமான வியாபாரம் அதிக பரக்கத்தாவதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாய் ரஹ்மானே. மேரேஜ் முடிக்கக்கூடிய வயசிலே மேரேஜ் முடிப்பதற்காக வேண்டி யா அல்லாஹ் வசீல் செய்திருக்கிறார் சொல்லியிருக்கிறார். அவங்களுக்கும் அவங்களுக்கு பொருத்தமான ஜோடிகளை கொடுத்து நிக்காக யா அல்லாஹ் முடித்து முடிப்பதற்கு யா அல்லாஹ் நீ உதவி புரிவாய் ரஹ்மானே. நோயாளிகள் நோயை குணமாவதற்காக வேண்டி ரஹ்மானே நோயெல்லாம் நீ அவங்களுக்கு எல்லோருக்கும் ஷிஃபாவை கொடுத்து அவங்கவுங்க வாழ்க்கை அவங்களாகவே நல்ல முறையிலே வாழக்கூடிய, கண்ணியமான முறையிலே வாழக்கூடிய, ஆரோக்கியமான முறையிலே வாழக்கூடிய தௌஃபீக் வழங்குவாயா. அது மாதிரி எங்களுடைய பெற்றோர்கள் வயதான பெற்றோர்கள் சிரமம் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையிலே அவங்கவுங்க தேவைகளை செஞ்சு நல்ல சந்தோஷமான முறையிலே அவங்க அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் பேர மக்களுக்கும் உதவி துவா செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தௌஃபீக்கை அவங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நீ வழங்குவாயா. அது மாதிரி மனைவி மக்கள் அவங்களை படித்து விட்டு வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அது நல்ல வேலைகளை கிடைப்பதற்கு அல்லாஹுவே நீ கிருபை செய்வாயாக. அது மனைவிமார்களுக்கு நல்ல வீடுகளிலே அவங்க நல்ல வேலைகளை செய்து சுத்தமான முறை வீடுகளை வைத்துக் கொள்கின்றார்கள். வீடுகளில் தாய்மார்கள், நம்முடைய சகோதரிகள் அவங்களுக்கும் ஆரோக்கியத்தை கொடுத்து அவங்க எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அது மாதிரி சில வீடுகளில் மோசமான கணவர்கள் இருக்கக்கூடிய வீடுகள் அந்த குடி குடிக்க அடிமையாகி அது மாதிரி வேலை வெட்டி இல்லாமல் சில குடும்பங்கள் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நேரம் சண்டை சண்டையாகி மனைவிகளை அடிக்கிறது, குழந்தைகளை அடிக்கிறது, திட்டுவது, இந்த மாதிரி சண்டை சச்சரவு தலாக்குகள் குலாக்கள் வரக்கூடிய வீடுகளும் அதிகமான வீடுகள் இருக்கிறது. யா அல்லாஹ் அவங்களுக்கும் யா அல்லாஹ் எல்லா விதமான சிரமங்களையும் போக்கி அந்த குடியெல்லாம் மறந்து நல்ல நிலைக்கு அவங்கெல்லாம் கணவன்மார்கள் திரும்பி வருவதற்கு, நல்ல குணத்தோடு வருவதற்கு, குடும்பங்களை நல்ல விதமான முகப்பத்தான முறையில் பார்த்து நல்ல முறையில வேலை வாய்ப்பு செய்து செலவு கொடுக்கக்கூடிய குடும்பங்களாக நீ யா அல்லாஹ் குடும்பங்களை நீ ஆக்கி புரிவாய். அது மாதிரி மனைவிமார்கள், கெட்ட மனைவிமார்களும் கணவன்மார்களை பார்க்காதவங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளை சரியான முறையில் பார்க்காம அவங்க சரியான முறையில் குடும்பத்தை அவங்க செய்ய முடியாதவங்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி நல்ல மனைவிமார்களும் நல்ல குணமான மனைவிமார்கள் எல்லா குடும்பத்தையும் நல்லா அனுசரித்து குடும்பத்தில் முகப்பத்தான முறையிலே அவங்களும் அந்த ரன் பண்ணக்கூடிய சக்தியை வல்லமையை அவங்களுக்கும் யா அல்லாஹ் நீ வழங்குவாய். இது மாதிரி என்னென்ன தேவைகள் உலகத்தில் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் யா அல்லாஹ் அது மாதிரி உதவி செய்யக்கூடிய செல்வந்தர்கள், உதவி செய்யக்கூடிய வியாபாரிகள், உதவி செய்யக்கூடிய மக்கள் இருந்து கொண்டு இருக்கின்ற அவங்களுக்கும் ஏராளமான மேலும் மேலும் பரக்கத்துகளை செய்து ஏராளமான மக்கள் ஏராளமான உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றாங்க. ரகசியமாக பரசியமாக உன்னுடைய நிக்கா கிடைப்பதற்கு, உன்னுடைய பரக்கத்தை கிடைப்பதற்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய வசதி வைத்த மாதார்கள், விஐபிகள், வசதி படைத்தவங்க, பொருளாதாரம் உள்ளவங்க, அவங்களும் அவங்களுக்காக வேண்டிய ஏராளமான பரக்கத்தை அல்லாஹ் தஆலா வழங்கி மேலும் மேலும் அவங்களும் நல்ல அமல் செய்வதற்கும் ஹஜ் செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் நற்காரியங்களை செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.